ஞாயிற்றுக்கிழமை வந்தாலே தாவுறது, நீந்துறது, ஓடுறதுன்னு சொல்லிட்டு ஒரே நான்வெஜ்ஜாக தான் இருக்கும். எனக்கு மீன் சாப்பிட்டு அதிகமான நாள் ஆன மாதிரி இருந்தது. அதனால் ஹஸ்பண்ட் கிட்ட மீன் தான் வாங்கி கேட்டிருந்தேன். உடனே ஹஸ்பண்ட் வந்து சால மீனும் வஞ்சர மீனும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த சால மீனில் நிறைய முள் இருக்கும். இதை க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்னுடைய கையை அங்கே இங்கே கிழிச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த மீனில் சின்ன வெங்காயம்லாம் நிறைய போட்டு மீன் குழம்பு வச்சோன்னு வைங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்பு தேங்காய் எண்ணெய்லாம் ஊற்றி கம கமன்னு ஒரு பக்கம் தாளித்து விட்டுட்டேன். வஞ்சர மீனை பொறுத்த வரைக்கும் வெரைட்டி வெரைட்டியாக மசாலாஸ்லாம் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த தடவை நான் எப்படி ட்ரை பண்ணியிருந்தேன்னா, ஆச்சி ஃபிஷ் ஃப்ரை மசாலா 2 ஸ்பூன் சேர்த்துட்டு 1 ஸ்பூன் மிளகாத்தூளும் மிளகுத்தூள், மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து மறந்துடக்கூடாது. அதுதான் ரொம்ப டேஸ்ட் கொடுக்குறது. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு அது ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் மசாலாலாம் நல்லா பிடிச்சி வரும் பார்த்திங்களா, அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இந்த மீனை ரொம்பவும் ஃப்ரை பண்ணிடக்கூடாது, கருவாடு மாதிரி ஆயிரும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் பொரித்து எடுக்கணும். அது கூடவே கொஞ்சமாக தயிர் கலந்து எடுத்துக்கிட்டேன். அப்புறமா அப்பளமும் பொரித்து எடுத்துக்கிட்டேங்க. இவ்வளோதாங்க. பசங்களுக்கும் ஹஸ்பண்டுக்கும் சாப்பாடை வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நானுமே திருப்தியாக சாப்பிட்டேன். டேஸ்ட் எல்லாமே உண்மையிலே வேறு லெவலில் இருந்தது. அவ்வளோதாங்க, நாளைக்கு பார்க்கலாம்.